வியாழக்கிழமை கடும் இ.ழ.ப்.பு.க.ளை சந்தித்த இஸ்ரேல். காசாவில் பல முனைகளிலும் உக்கிரமாக போர் நடைபெற்று வரும் நிலையில் தங்கள் தரப்பில் டிசம்பர் 6ஆம் தேதி பிற்பகலில் இருந்து டிசம்பர் 7ஆம் தேதி பகல் வரை 3 வீரர்கள் உயிரிழந்ததாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. 4 பேர் படுகாயமடைந்துள்ளனர். கொல்லப்பட்ட இஸ்ரேல் வீரர்களின் மிக முக்கியமானவர் இஸ்ரேல் கேபினட் அமைச்சர் மற்றும் முன்னாள் ராணுவ தலைமை தளபதி காடி எய்ன்ஸ்கொட் என்பவரின் மகனான கேல் மெய்ர். இவரது இழப்பு இஸ்ரேலை உலுக்கியுள்ளது. மேலும் தெற்கு பகுதியில் நடைபெற்ற துப்பாக்கிச் சண்டையில் மேஜர் பதவியில் இருந்த ஜொனாதன் டேவிட் டெய்ச் என்ற மற்றொரு இஸ்ரேலியரும் கொல்லப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் 7ஆம் தேதி மேலும் 4 பேர் படுகாயமடைந்துள்ளனர். மேலும் டிசம்பர் 6ஆம் தேதி மாலை வடக்கு காசாவில் நடந்த சண்டையில் மேஜர் பதவி வகித்த மாயோர் கெர்ஷோனி என்ற இஸ்ரேலியர் தாக்குதலில் பலியாகியுள்ளார். தரைவழி தாக்குதலில் இதுவரை 89 படை வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இஸ்ரேல் அறிவித்து வரும் எண்ணிக்கை போலியானது என்றும் உண்மையில் இஸ்ரேல் இராணுவத்திற்கு அதிக இழப்பு ஏற்பட்டுள்ளதாக ஹமாஸ் தொடர்ந்து கூறி வருகிறது.